Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம சாமை அரிசியில் உப்புமா எப்படி சேர்த்துனாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது நம்ம வெறும் சாதமாக வடித்து கொடுத்தோம்னாக்கா அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதே இந்த மாதிரி உப்புமா மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சாமை அரிசியை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்த பிறகு அதே குக்கரில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் எண்ணெய் ஹீட் ஆனதும் கடலைப்பருப்பு உளுந்து சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. பருப்பு நல்லா வறுபடவும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இது கூடவே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் எந்த வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாமை அரிசி பார்த்திங்கனாக்கா மில்லட்டுக்கே கிங்குன்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து சத்துக்கள்லாம் இருக்கிறதுனால சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கனாக்கா. கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா வர மிளகா ரெண்டுமே சம அளவு எடுத்துருக்குறேங்க. இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ணிக்கிற தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டானதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்னால அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு த தண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்ம விசில் விட்டு தாங்க வேக வைக்க போகிறோம். ஆனால் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா நல்லா உதிரி உதிரியாக உப்புமா பதத்துக்கு வந்துடுங்க. அவ்வளோதாங்க. ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சாமை அரிசியில் உப்புமா ரெடி பண்ணி கொடுத்தோம்னாக்கா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இது டயட்டில் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கும் போது நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள் சாமை அரிசி, அதை சேர்த்துக்கலாங்க. அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு நீங்கள் எப்போவும் சாப்பாட்டுக்கெலாம் விசில் விடுவீங்க பாருங்கள், அத்தனை விசில் விட்டுக்கலாங்க. ரெண்டுலேருந்து ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். குழஞ்சிரம்லாம் பயப்பட வேண்டாங்க. நல்லா உதிரி உதிரியாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கனாக்கா அரிசி நல்லா வெந்திருக்கும். அதே மாதிரி நல்லா உதிரியாகவும் இருக்குங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கனாக்கா தேங்காய் சட்னி மட்டுமே போதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சாமை அரிசியில் உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்திங்கனாக்கா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சூடாக இது கூட நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும் போது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வெறுமனே நம்ம வேக வச்சு கொடுக்கும்போது இந்த அரிசி வந்து அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி உப்புமா மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுக்குவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.